பின்னாடியா நல்லா வெள்ளியான ஒத்தனை போட்டுக்கிறாங்க.
அதான்டா அதான்டா, வேற ஒண்ணும் இல்லடா.
ஆமா, நல்லா
இல்லடா இல்லடா.
ஏய் காவலன், இப்போதாவது தெரிந்ததா?
தெளிவாக சொல்ல வேண்டுங்க.
தெளிவாக கூற வேண்டும்.
ஆய் மகாராஜா.
ஏய் சிவனந்தாபுரி ஆளக்கூடிய என்னுடைய பெயரோ போத்லிங்க போர் மன்னன் என்று தெரிந்து கொள்.
ஆய் ஆமா. ஓஹோ, தவறா பேசினா மன்னிச்சுக்குங்க.
வேற அதான பார்த்தேன்.
போத்தலிங்கம் போத்தலிங்கம், வாய்க வாய்க வாய்க.
வாழ்க வாழ்க. வாய் அக்கா.
சிவனந்தாபுரி ஆளக்கூடிய
ஆ போத்தலிங்கம்
ஆமா, போத்தலிங்கம்
போர் மன்ன போத்தலிங்கம்.
போத்தராஜா.
ஆமா,
போத்தராஜா
சொல்லுங்க என்னங்க.
அப்படி இருக்க
ஏ
இருக்க எப்படி?
நான் எப்படி வருகிறேன்?
அம்மா எப்படி எப்படி?
ஏ சுந்தரி கம்பீர கம்பீரன் நல்ல ஜகதோடு கச்சையணியும் ஒய்யாரன் நல்ல அஞ்சிடு மார்பினில் குலகங்கள் மின்ன எதிரில்லா பேர் பெற்ற சூரன் நல்ல இஷ்டமுடன் சிவனந்த புரியாளும் வீரன். எதிரில்லா பேர் பெற்ற சூரன் நல்ல இஷ்டமுடன் சிவனந்த புரியாளும் வீரன். ஏய் சுப்ரா, ஏய் சுப்ரா சிவனந்த புரியாளும் வீரன். ஏய் சுப்ரா சிவனந்த புரியாளும் வீரன். ஏய் காவலன்,
வாடா
சிவனந்தாபுரி பட்டணத்தை நான் பவனி வர வேண்டும் என்றால் எப்படி வர வேண்டும், எப்படி தெரிய வருமா?
வர வேண்டும் என்றால் எப்படி? ஏய்.
ஒரு மிட்டாய் முழங்க பாடவே தம்பிட்ட மல்லாரி கொட்ட
சூழல சூறு போல
சூரன் மேல தப்பிக்க மல்லாரி கொட்ட
தாள முழங்கிறேன்.
தாளம் தாளம் முழங்கிறார்.
மகாராஜா.
அப்படி ஒத்து மத்தளம் தவில் தங்கா எக்காலை என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு மேளங்களும் தாம் தாம் என முழங்கி வந்து என்னுடைய சிவனந்தாபுரி பட்டணத்திலே இந்த சிம்மாசனத்திலே அமர்ந்து
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆ
அப்பா சரண நல்லா பொர்மானா சரணம் அப்பா, சரணம் அப்பா, அப்பா சரண நல்லா பொர்மானா சரணம் அப்பா. உனக்கே கட்ட கண்ணே அப்பா கண்ணழகா, அப்பா கண்ணழகா, நீ கோடாரி அப்பா பல்லழகா. உனக்கே கோழி முட்டை அப்பா கண்ணழகா, ஆ கண்ணழகா, நீ கோடாரி அப்பா பல்லழகா.
இங்கே தானே இருக்குது. உள்ள தானே வச்சுக்கிறேன்.
ஓ ஆஹா, உனக்கே சரணமல்ல அப்பா சரணமப்பா, ஆ சரணமப்பா.
இந்த இந்த கண்ணில் இதில் மட்டும்
ஏ காவலன்,
கீழே.
மகாராஜா.
ஓ, அது சொல்றியா?
அப்படி என்னுடைய சிவனந்தாபுரி பட்டணத்திலே இந்த சிம்மாசனத்திலே அமர்ந்து
ஆ
இந்த மேலே இருக்குதுல்ல புருவம்.
ஆ
ஆ, இந்த சைடில் இப்படி
ஆட்சி செய்ய வரக்கூடிய
ஆமா
வருது, அதில் புள்ளி குத்தணுன்ற.
போர் மன்னன்.
போர் மன்னன் இருக்க எப்படி?
அப்படி இருக்க நான் எப்படி பிறந்தேன், நான் எப்படி வளர்ந்தேன், யாருக்கு பிறந்தேன் என்ற விளக்கத்தை தெரிவித்தேனா?
ஆ இல்லை இல்லையே மகாராஜா. ஆமா, தெளிவாக சொல்ல வேண்டும், தெளிவாக சொல்ல வேண்டும்.
சரியாக தெரிவிக்க வேண்டும். சரியாக தெரிவித்தால் தான்
ஆ
மக்களுக்கு தெரியும்.
மக்களுக்கு தெரியும்.
எப்படி பிறந்தேன் தெரிய வருமா?
எப்படி எப்படி சொல்ல வேண்டும்?
எப்படி வளர்ந்தேன் என்று தெரிய வருமா? எப்படி என்று தெரிவிக்கின்றேன், கவனமாக கேட்க வேண்டும்.
ஆகட்டும்.
ஏய், இந்த உலகத்திலே முதல் முதல் தோன்றியவள் ஒரு பெண்.
ஆ ஆமா, ஒரு பெண்.
யார் தெரியுமா?
ஆ யார்?
அவள் தான் சக்தி.
சக்தி.
அந்த பெண் தோன்றி கண் விழித்து பார்க்கும் முன்பே எங்கு பார்த்தாலும் இருள் சூழ்ந்த உலகம்.
ஆ ஆ ஆமா, உலகம்.
இருள் சூழ்ந்த உலகத்திலே ஒரு பெண் எப்படி தனித்து வாழ்வது என்ற எண்ணம் கொண்டு என்ன செய்தால் தெரிய வருமா?
ஆமா ஆமா, என்ன செய்தார்?
ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் துணை தேவை என்ற எண்ணத்தோடு என்ன செய்தார்?
ஆமா ஆ என்ன செய்தார்?
தன்னுடைய மந்திர மகிமையால் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் துணை தேவை என்று என்ன செய்தார்?
ஆ ஆமா ஆ
சிறிது மணலை குவித்து
குவித்து
அதுக்கு உருவத்தை கொடுத்து உயிரை கொடுத்து அந்த உருவச் சிலையை உயிர் கொடுத்து எழுப்பிய போது அந்த உருவச் சிலையானதோ அம்மா என்று தோன்றியது.
கொடுத்து கொடுத்து ஆ ஆ ஆ அம்மா என்று தோன்றியது.
அம்மா என்று தோன்றியது.
தோன்றியது.
நமக்கு ஒரு ஆண் துணை தேவை என்றால் இவனோ அம்மா என்று வருகிறானே, என்ன செய்வதென்று அண்ணவனை மகனாக ஏற்றுக்கொண்டு அண்ணவனை ஒரு புறமாக அமர்த்தினார்.
ஆ வருகின்றானே, ஆ ஆ அமர்த்தினான் ஒரு புறமாக.
யார் தெரியுமா?
ஆ யார்
யார் தெரியுமா அவர்?
யார்?
இந்த உலகத்திலே முதல் தோன்றிய ஆண்மகன் விநாயக பெருமான்.
ஆ விநாயக பெருமான். அப்புறம் பிறகு ஆ
பிறகு என்ன செய்தார்? பிறகு ஒரு பிம்பத்தை சிற்று மணலை குவித்து அதுக்கு உருவத்தை கொடுத்து உயிரை கொடுத்து எழுப்பினால் அந்த உருவ சிலையானது தங்கா என்று ஓடி ஓடி வருகிறது.
ஆ குவித்து கொடுத்து கொடுத்து எழுப்பினார். அந்த சிலையும் உருவெடுத்து தங்கா என்று ஓடி வருகின்றது.
தங்கா என்று ஓடி ஓடி வருகிறது.
ஆமாம். இரண்டாவதாக ஆ பார்த்தார்.
பார்த்தார், நமக்கு ஆண் துணை தேவை என்றால் இவ்வளவு தங்கா என்று வருகிறானே எண்ணம் கொண்டு என்ன செய்தார்?
ஆமா ஆமா
அண்ணவனை ஆணாக ஏற்றுக்கொண்டார்.
ஏற்றுக்கொண்டார்.
ஏற்றுக்கொண்டு அண்ணவனை ஒரு புறமாக அமர்த்தினார்.
ஆமா.
யார் தெரியுமா அவர்?
அமர்த்தினார். யார் அவர்?
இந்த உலகத்திலே காக்கும் கடவுள் நாராயணமூர்த்தி.
ஆ நாராயணமூர்த்தி இரண்டாவதாக. ஆ
Super super super.
ஏ ஆ ஆ வருகின்றான், தங்கா என்று வருகின்றான்.
என்ன செய்தார்? வருபவனோ அம்மா என்று வருகிறான், தங்கா என்று வருகிறான். நமக்கு ஒரு ஆண் துணை தேவை என்று நம்முடைய மந்திர மகிமையெல்லாம் வீணாயிட்டால் என்று எண்ணம் கொண்டு என்ன செய்தார்?
கிடைக்கவில்லையே, வீணாகிவிட்டது. என்ன செய்தார்?
நீரிலே மூழ்கி சமுத்திர கரையிலே சென்று நீரிலே மூழ்கி கரையேறி அவருடைய ஜடாபாரத்தை இந்த பூமியிலே மூன்று தடவை அடித்தார்.
சென்று மூழ்கி ஏறி அடித்தார் மூன்று முறை.
எனக்கு கணவன் வேண்டும், எனக்கு கணவன் வேண்டும் என்று எனக்கு கணவன் வேண்டும் என்று ஜடாபாரத்தை மூன்று தடவை இந்த பூமியிலே அடித்து ஒரு பிம்பத்தை உண்டுபடுத்தி அதுக்கு உயிர் கொடுத்து அந்த உருவச் சிலையை எழுப்பினார்.
வேண்டும் வேண்டும் மூன்று முறை அடித்தார். அடித்தார். ஆ கொடுத்து ஆமா.
அந்த உருவச் சிலையானதோ பெண்ணா என்று தோன்றியது.
தங்கச்சிலைதான் பெண்ணே என்று தோன்றியது.
யார் தெரியுமா அவர்?
யார் அவர்?
அவர்தான் காக்கும் கடவுள், உலகத்துக்கெல்லாம் படியளக்கக்கூடிய கடவுள், பரம கடவுள் அந்த சிவபெருமான்.
காக்கும் கடவுள், கடவுள், பரம கடவுள் சிவபெருமான்.
சிவபெருமான் அன்னவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி சக்தியானவள் என்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா ஆமா கேட்டார்.
அதுக்கு பரமனோ என்ன தெரிவித்தார்?
ஆ என்ன தெரிவித்தார்?
பார்வதா, சக்தி, இந்த உலகத்திலே முதல் தோன்றியவள், என்னை விட வயதிலே மூத்தவள், உடல் அங்கத்திலே உனக்கு ஒரு அங்கம் அதிகமாக இருக்கின்றது, எனக்கோ இரண்டு நேத்திரம், உனக்கோ மூன்று நேத்திரம், உடல் அங்கம் அதிகமாக இருக்கின்றது, வயதிலே மூத்தவள், நானோ இளையவன், உன்னை என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று சிவபெருமான் கூறினார்.
ஆ ஆ ஆமா, மூத்தவள், ஆ ஆமா ஆ ஆமாம், மூன்று நேத்திரம் இருக்கின்றது. ஆமா ஆமா. சிவபெருமான் மறுத்தார். ஆ.
அதை